அன்பான தேவ பிள்ளைகளே, மன்னிப்பை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். யாராவது சொந்த பந்தத்துல, சபையில, மேய்ப்பர்கிட்ட, சக விசுவாசிகிட்ட மன்னிக்க முடியாம இருந்தா நம்ம இதை தூங்குறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிதானே?
ஆமா.
அதுக்குண்டான கிறிஸ்துடைய அன்பு இல்லைன்னு, டோட்டல் கிறிஸ்துவே உங்ககிட்ட இல்லைன்னு மன்னித்து விட்டு கொடுத்து அவங்களோட நம்ம ஒப்புரவாகி அவங்களோட இணைந்து எதையும் நம்ம செய்யலைன்னா யாரும் இல்லைங்க, கிறிஸ்துடைய பிள்ளை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு பைபிள் மூலமா சொல்றாரு, வசனத்து மூலமா சொல்றாரு. அதை நம்ம கேட்க போறோம். இவங்க நம்ம கூட இருப்பது ரொம்ப கர்த்தர் கொடுத்த கிருபை.
ஆமா.
நான் இந்த கடைசி காலத்துல யோசித்து பார்ப்பேன். ஆரம்ப நாட்கள் நம்ம ரட்சிக்கப்படும் போது நமக்கு பைபிளுக்கு அறிவே கிடையாது.
ஆமா.
யாரா கற்றுக் கொடுப்பாங்க. நீங்க உங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுக்குறாரு, நிறைய. அதனாலதான் நமக்கு என்ன பண்றோம், மதிக்க மாட்டோம் இல்லையா? அன்னைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை.
சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை.
எங்கடா போய் சபையில போய் எங்க வார்த்தை கேட்போம், நம்ம எங்கடா காலம் வந்து.
ஆமா ஆமா.
ஆனா இன்னைக்கு தடி கொண்டா நிறைய இருக்குனால என்ன ஆயிடுச்சு, அதனாலேயே ஜனங்களுக்கு ஒருவேளை அது கூட ஒரு காரணமா கூட இருக்கலாம் இல்லையா?
நிறைய இருக்கு, நிறைய. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப ஏன் நீங்க உங்களை அறிமுகப்படுத்த வேண்டியதுல எங்க மூஞ்சில நல்லா தெரிஞ்சிருக்கோம், நீங்க ஞாபகப்படுத்திருப்பீங்க. எங்களை பார்த்தா கேள்வி கேட்கறது இருக்கோம், எங்க தெருவில் பார்த்தா சண்டை பிடிச்சி கேட்கணும், ஐயா நீங்க எல்லாம் சொன்னீங்களே அப்படின்னு என்ன பண்ணுங்க, அப்படிலாம் பண்ணாம என்ன பண்ணுங்க, ஸ்ட்ரைட்டா ஸ்டுடியோ வந்து என்ன பண்ணுங்க, எங்க சர்ச்சில் வந்து கேள்வி கேட்டுங்க, பதில் சொல்றோம்.
அப்படிலாம் பண்ணிடாதீங்க. ஆமா. ம்
அன்பான தேவ பிள்ளைகள், நீங்கள் தெளிவாக வேற ஒண்ணும் கிடையாது.
ம்.
யாருக்கிட்ட ஏமாந்துடும். கடைசி காலத்துல நயமான வார்த்தைகளுக்கோ இல்ல இந்த காரியம் உங்களுக்கு அது எதுன்னு ஏதோ ஒரு காரியத்துக்கோ மயங்கி விடாத வார்த்தைகளை விசுவாசித்து அந்த வார்த்தைகளை தீர்க்க தரிசி நீங்க நம்பிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. சரிங்களா? இவங்க அறிமுகம் தேவை கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, தொடர்ச்சியா பாக்குறீங்க, முகத்தெல்லாம் ஞாபகம் வச்சுங்க, கவனிச்சிங்க.
ஆமா.
பேர் அன்பு மோரன் ஜீவா. பாத்தீங்களா, எல்லாம் மூணு இடத்துல தான் இருக்கு அன்புக்குள்ள. ஓகே ஐயா, ரொம்ப சந்தோஷம்யா.
சொல்லுங்க ஐயா.
இப்போ எனக்கு இந்த மத்தேயு 6ஆம் அதிகாரத்துலயா 14:15 சொல்லுகிறது, மனுஷனுடைய தப்பிதத்தை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களை மன்னிப்பார். மனுஷனுடைய தப்பிதத்தை நீங்கள் அவர்களுக்கு மன்னிக்காமல் இருந்தால் உங்கள் பரமபிதா எப்படிங்க உங்களுக்கு மன்னிக்காம இருப்பான்னு சொல்றாரு. இப்போ வந்து இந்த வசனத்தின்படி நீங்க இப்ப அந்த காத்து குறிச்சு நம்ம அந்த தாவீதை பிசாசானவன் ஏவினான். ஆனா தாவீதுக்கு ரொம்ப அன்பான குணம் இல்லையா?
ஆமா ஆமா
ஏன்னா அவன் நிறைய இடத்துல பார்க்கும்போது சகோதரர்கள் அவனை வெறுத்தாங்க, தாய் தகப்பன் கூட அதுல இல்ல.
ஆமா. அது பெரிய சப்ஜெக்ட். தாவீதை மட்டும் பாத்தீங்கன்னா பெரிய சப்ஜெக்ட். அது வந்து வந்து எப்படி சொல்றது, விளக்கம் சொல்றது, அவனை மட்டும் ஆடு மேய்க்க வச்சாங்கல்ல,
அதான் இப்ப வந்து வீட்டிலேயே வந்து கடைசி பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க, செல்லம் அவனுக்கு கொடுக்கல.
கொடுப்பாங்க. ஆனா அவர் கொடுக்கல.
அந்த தாவீது அந்த அன்புலாம் கிடைக்காதனால ஒரு வேளை கர்த்தர் நிறைய அன்பு அவருக்கு என்ன பண்றாரு
ஆமா, அது உண்மை, அது உண்மை.
இல்லையா? ஆனா அவன் தான் என்ன பண்றாங்க, அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறான் இல்லையா?
ம் ம்
இங்கே இருங்க, என் கூட இருங்க. அப்போ வந்து அன்பை புறக்கணிக்கிறவர்கள் தான் கடைசியில அன்பா மாறுறாங்க. அப்ப அதனாலதான் தாவீதுக்கு கர்த்தர் இந்த பொறுப்பை கொடுத்தாரு.
ம் ம்
அந்த பொறுப்பு வரும்போது என்ன பண்ணிட்டான், இந்த நீங்க சொன்ன மாதிரி பிசாசால ஏவப்பட்டான்.
ம்.
நீங்க இப்ப எனக்கு அதுல ஒரு டவுட், 21 இல்லையா, 1 நாளாக 21 அதிகாரத்துல இந்த 1வது வசனம் அழகா சொல்லுகிறது இல்லையா?
ஆமா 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 ஆமா. இன்னொரு வசனம் இப்படி சொல்லுது பாருங்க. சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுவதற்கு தாவீதை ஏவி விட்டது அப்படின்னு சொல்லுது.
அப்போ வந்து அந்த இடத்துல எனக்கு பாருங்க, ரெண்டு காரியத்தை பிசாசு செய்யறான் இல்லையா?
ஆமா.
ஜனத்துக்கும் கெடுதல் செய்யவும் தாவீதுடைய நற்பெயரையும் கெடுப்பதற்கும் சாத்தானேவன் இல்லையா?
ம் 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 ம்.
சோ இது
இது வந்து அவ்வளவு பெரிய மேட்டர் மாதிரி எனக்கு தெரியல. அதாவது ரொம்ப எல்லாரும் பாவம் செஞ்சிருக்கிறாங்க, எல்லாம் பிசாசு கிரியை செஞ்சிருக்கிறான்.
சரிங்க. ம்
இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது என்னன்னா, தாவீது தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிவார். இங்கதான் அவர் கீழ்ப்படியாதனால தான் தேவன் வந்து அதை சொல்லி அனுப்புறாரு. நீங்க வசனம் பாத்தீங்க, 9ஆம் வசனத்துல, 1 நாளாகமம் புஸ்தகத்துல 9ஆம் வசனம் இப்படி சொல்லுது பாருங்க.
சொல்லுங்க. ம்
அப்பொழுது கர்த்தர் தாவீதின் ஞான சிருஷ்டிக்காரனாகிய காத்துடனே பேசி, காத்துடனே பேசி, காத்து
ம் ம் யாருடன்? காத்துடன். அவர் யார்? யார் அவர் என்ன பெரிய தீர்க்கதரிசி.
அவர் தீர்க்கதரிசி.
அப்போ அதை சொல்லுங்க.
தாவீது கூட ரெண்டு முக்கியமான தீர்க்கதரிசி இருந்தாங்க. ஒண்ணு வந்து காத்து, ஒண்ணு வந்து நாத்தான் வேல் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே, இப்ப இந்த ரெண்டு
இந்த ரெண்டு தீர்க்கதரிசி தான் வந்து ஒரு எப்பவுமே வந்து பாத்தீங்க, ஒரு ராஜாக்கு இந்த மாதிரி ஆட்கள் தேவைப்பட்டுச்சு அந்த காலத்துல.
ஓகே ஓகே ஓகே.
இன்னைக்கு அப்படிப்பட்ட ஆட்கள் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க.
சபைக்குள்ள இன்னைக்கு அந்த மாதிரி இல்லாத இருக்கு.
ஆமா, அப்படிதான் நம்ம நினைக்கிறோம்.
நம்மளே ஒரு தீர்க்கதரிசி நினைக்கிறாங்க.
நான் கொஞ்சம் வளர்ந்துட்டேன், கொஞ்சம் நல்லா எனக்கு ஜெபம் பண்ண தெரியும், நல்லா பைபிள் படிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லவே இல்லை. நீங்க இப்ப எங்களுக்கும் ஒரு நண்பர் தேவைப்படுது, இவரும் தேவைப்படுறாரு.
ம்
அப்ப நாங்க நண்பருக்குள்ள இருக்கும் போது எங்களுக்கும் சில விஷயம் தேவைப்படும்.
கண்டிப்பா.
அப்ப அந்த நேரத்துல ஆவியானவர் உங்க மூலியமா பேசலாம், இவரு மூலியமா பேசலாம், ஏன்னா நம்மளை சரிப்படுத்தும்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது நீங்களும் நானும் சரியா நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த தாவீது தப்பு செஞ்ச உடனே நேரா வந்து காத்து பேசுறாரு.
ஓகே.
அந்த பேசுற சம்பவத்தை நீங்க அப்புறமா படிக்க நல்லா இருக்கும்.
9ஆம் வசனம்
அது 9ஆம் வசனம் முடிச்சவன பாத்தீங்கன்னா 10ஆம் வசனத்துல சொல்லப்படுகிறார், நீ தாவீதிடத்தில் போய் 3 காரியங்களை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அவைகளில் ஒன்று காரியத்தை தெரிந்து கொள், அதை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார்.
தெரிந்து கொள். ஓகே.
அப்ப 3 காரியத்தை சொல்றாரு. அதுல ஒன்று காரியத்தை தேர்ந்தெடுத்தார். நீங்க 13ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, அப்போது தாவீது காத்தை நோக்கி, நான் கொடிய இடுக்கண் அகப்பட்டு இருக்கிறேன்.
பஞ்சம் பஞ்சம். ம் ம்
இவர் சொல்றாரு பாத்தீங்களா, இப்ப கர்த்தருக்கு புரிஞ்சிச்சு, நான் இடுக்கண்ல மாட்டிக்கிட்டேன், கர்த்தர் இப்ப நியாயம் தீர்க்க போறாரு அப்படின்னு புரியுது.
ஆ ஆ. ஓ, இப்போ வந்து அந்த சாத்தான் ஏவுனதுக்கு தன்னை அர்ப்பணிச்சதுனால பண்ணிட்டனால இப்ப உணர்வு அடைகிறான்.
பனிஷ்மெண்ட் பண்ணி பார்க்கணும். உணர்வு. இப்ப இவர் சொன்ன
அப்போ நீங்க சொல்றதை வந்து தேவ பிள்ளைகளை தெளிவா சொல்லுங்க. அப்போ ஒருவேளை நம்ம ஏதோ ஒரு பிரச்சனையில வந்து மாட்டும் போது கர்த்தர் யார் மூலமாவது ஊழியக்காரர் மூலமா தீர்க்கதரிசி சொல்லும் போது நம்ம என்ன பண்ணணும்?
கண்டிப்பா கண்டிப்பா பேசுவேன்.
நீங்க உணர்வு அடைஞ்சிட்டா மன்னிப்பு உண்டு.
ஆமா ஆமா. இப்ப நீங்க நான் கேட்கிறேன், இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க வந்து உணர்வு அடைய முடியாத நிலைமையில தான் ஆவிக்குரிய நிலைமை இருக்கு.
அதான் எனக்கு டவுட்டா இருக்கு.
இப்ப காத்துன்ற ஒரு தீர்க்கதரிசி வந்து தாவீதுக்கு இருந்தார். ஒரு ராஜா, தாவீது வந்து ராஜா. அந்த ராஜா காலத்துல கூட இவர் ஒரு ஏற்படுத்திக்கிட்டார்.
ம் ம் யார் யார்?
ஆனா சவுல் அப்படி ஏற்படுத்திக்கவில்லை. ஆமா, இந்த மாதிரி ஆவிக்குரியவர்களை அவன் ஏற்படுத்தி கொள்ளவே இல்லை. ஆனாலும் அவன் சீக்கிரமா விழுந்துட்டான்.
சரி சரி சரி.
ஆனா தாவீது அப்படி இல்லை, ஏற்படுத்தி வச்சிருந்தான். அவங்க சொல்றதை அப்படியே கேட்பான், கீழ்ப்படிதல் உண்டு, ரொம்ப பயம் உண்டு. அப்பதான் சொல்ல, எடுக்கணும்னு நான் மாட்டிக்கிட்டேன். அப்ப காத்துக்கிட்ட சொல்லுவான், நான் என்ன செய்யறது, நீங்க எடுத்ததுல மூணு காரியத்தை மூணு வச்சிருக்கிறேன், எந்த காரியத்தை சொல் பண்றேன். அப்ப அவன் சொல்றான், நான் கர்த்தருடைய கரத்திலே விழுந்தேன். அந்த வசனம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. 13ஆம் வசனத்துல, இடுக்கண், அதாவது கொடிய இடுக்கணிலே அகப்பட்டிருக்கிறேன், இப்பொழுது நான் கர்த்தருடைய கையிலே விழுவேனாக, அவருடைய இரக்கமும் மகா பெரியது, மனுஷன் கையிலே விழுவதும் விழாதிருப்பானாக என்றான்.
ம் கொடிய இருக்கிறார் கர்த்தருடைய கையில் விழுவேன். விழாத இருப்பனா.
அப்போ
அப்ப அவர் அங்க அழகு சொல்றாரு இல்லையா, இடுக்கணில் அகப்பட்டு நான் கர்த்தருடைய கையிலே விழுவேன். அப்ப எனக்கு வேற வழியே இல்லை, எனக்கு கடைசி என்னை விடுவிக்கிறதுக்கு என்னை பாதுகாக்கிறது அவர் தான்.
விழுவே இல்ல. இங்கதான் ஆவிக்குரிய ரகசியம்.
ம்
ஒரு ராஜா, ஒரு தீர்க்கதரிசி.
ம்
ராஜா தப்பு பண்ணிட்டார், அதை வந்து சொல்றார், பெரிய தப்பெல்லாம் கிடையாது.
ம் ம்
ஏவனா அவருக்குள்ளத ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தான் சாத்தான், அது ஆண்டவர் ஏத்துக்க மாட்டேன்.
ஆ
ஏன்னா தாவீதை வந்து அதிகமா நேசிக்கிறார்.
ஆ
இப்ப உங்களையும் அதிகமா நேசிப்பாரு.
ம்
நேசிக்கிறதுனாலதான் ஆண்டவர் சின்ன ஒரு தப்பு பண்ணா கூட டக்குன்னு வந்து உங்ககிட்ட பேசுவார்.
ம்.
நீங்க ரொம்ப தப்பு பண்றவங்க பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட கிட்டே போக மாட்டார், ஆண்டவர் அவங்க கிட்ட போக மாட்டார், நெருங்க மாட்டார்.
நெருங்க மாட்டேன்,
புரியுங்களா? ஆனா ரொம்ப நேசிக்கிறவங்கள தான் ஆண்டவர் வந்து தள்ளி விடுறதுக்கு விருப்பர்கள்.
கூட்டமிடுவார்.
அப்போ குறை உடனே அதை சரிப்படுத்தும்னு நினைப்பார்.
சரிப்படுத்தி அவனை மறுபடியும் தூக்கி உயர்த்தணும்.
மறுபடியும் ஆவிக்குரிய, ஆமா, உங்களையும் அப்படிதான். நீங்க நினைக்கலாம் பாஸ்டர் குறையா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படி இல்லை, குறை சொல்றதுக்காக இல்ல.
கவனிச்சுக்கணும் சிஸ்டர் பிரதர் நல்லா கவனிக்கணும். உங்களை நேசிக்கிறதுனாலதான் ஆவியானவர் ஊழியரோட பேசுறாரு.
எஸ், ஆமா,
அது உங்களுக்கு என்ன இல்லையா? அப்படிதானே?
இதுல உண்மைன்னா காத்து வருவதற்கு முன்பாகவே ஆண்டவர் உணர்த்துறார்.
யாருக்கு? தாவீதுக்கு.
யோவாப் என்ற அவன் பட தளபதி. அந்த வசனம் பாத்தீங்கன்னா 2 நாளாக அவன் பார்த்துட்டு பாருங்க.
சொல்லுங்க. நல்லா சப்ஜெக்ட் நல்லா கவனிங்க சிஸ்டர் பிரதர், இது உங்களுக்காக பேசுறேன்.
அப்பொழுது யோவாப் 21, அது 1 சாமுவேல்ல கூட இருக்கு, 21:3 பாருங்க.
என்ன இல்லையா?
ரெண்டு
ஓகே,
அப்பொழுது யோவாப், கர்த்தருடைய ஜனங்கள் இப்போது இருக்கிறதை பார்க்கிலும் நூறத்தனையாய் அவர்கள் வர்த்திக்க பண்ணுவார்களா?
மூன்றாம் வசனம் இல்லையா?
இது வந்து ஆலோசனை. அதாவது
ஆனாலும் ராஜாவாகிய என் ஆண்டவனே, அவர்கள் எல்லாரும் என் ஆண்டவனின் சேவகர் அல்லவா? என் ஆண்டவன் இதை விசாரிப்பானேன்? இஸ்ரவேலின் மேல் குற்றம் உண்டாக இது நடக்க வேண்டியது என்ன என்றார். என்னது? குற்றம் உண்டாக
இல்லையா? அதான் இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இவனை ஏவி இல்ல
ஏற்கனவே சொல்றாரு. ஆனா பாருங்க, யோவாப் இப்படி சொல்லியும் ராஜாவின் வார்த்தை மேலிட்டபடியினால் யோவாப் புறப்பட்டு இஸ்ரவேல் எல்லாரும் சுற்றி திரிந்து எருசலேமுக்கு வந்தான்.
இவர் இப்ப ஐயா சொன்னது கரெக்டா பாத்துங்க.
அதாவது
ஏவப்பட்டபடினால்தான் அவன் என்ன பண்றான்,
இது வந்து ஆலோசனை. இது வந்து ஆலோசனை. நம்ம
அதுக்குள்ள போகும்போது இவன் வந்து ஆலோசனை கொடுக்கும்போது அவனால அதை ஏற்றுக்கொள்ளல.
இது வந்து ஒரு ஆலோசனை மாதிரி நான் சொல்றது வந்து ஆமா ஆமா
இப்போ கரெக்டான இல்லையா? இப்ப நீங்க கரெக்டான பாயிண்ட் இப்ப தொட்டீங்க. இப்ப வந்து ஜனங்க நம்ம ஆலோசனை கேட்கறது இல்லை.
ம் ம்
இப்ப ஒரு கணவன் மனைவி பிரச்சனை வந்துட்டா அவங்க சபையில வந்து பேசுறாங்க. அந்த நம்ம கொடுக்கக்கூடிய ஆலோசனை கரெக்டா ஏத்திக்கிட்டா அவங்க லைஃப் என்ன எப்படி இருக்கு?
அதாவது நம்ம டாபிக் நல்லா புரிஞ்சுக்கணும். ஆலோசனை வேற, தீர்க்க தரிசனம் வேற.
ஓகே.
ஆலோசனை என்பது தப்புன்னு ஒரு புரியுது, அதை நான் செய்ய மாட்டேன், அது மனசாட்சி தெரியும், அதுதான் யோவாபு சொல்றது.
ஓகே, சரி,
ஆனா தீர்க்கதரிசி சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த மூன்று காரியத்தை வந்து சொன்னதே வந்து தீர்க்கதரிசி தான்.
தீர்க்கதரிசி. ஓகே,
யோவாப்பு சொல்ல, யோவாப்பு என்ன சொன்னாரு, நம்ம கணக்குப்படி பார்த்தா அது தப்பா தெரியுது என் மனசுக்கு அப்படிதான் சொல்றாரு. நீங்க பண்றது அப்பதான் தப்பா தெரியுது, இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது ஆலோசனை, நல்ல ஆலோசனை, தப்பு இல்லை. ஆனா தீர்க்கதரிசி அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா தெளிவா சொல்லுவாங்க. நான் நல்லா புரிஞ்சுக்க, தீர்க்கதரிசி என்பது காண்பது, திட்டமாய் காண்பதுதான், தெளிவா பார்ப்பதுதான் தீர்க்கதரிசி அந்த காலத்துல.
திட்டம் தெளிவா தீர்க்கதரிசி. ஆமா,
அப்போ திட்டமாய் அவர் பார்க்கிறார், அதே மாதிரி திட்டமா நடந்துச்சு, நடந்துச்சு, நடக்காமல் அல்ல, நடந்துச்சு.
நடந்துருச்சு. ஓகே ஓகே, நடக்கு.
ஆனா யோவாபு சொல்றது வந்து ஆலோசனை, ஆனா இவர் சொல்றது வந்து பனிஷ்மெண்ட். தேவன் உன்னை வந்து நியாயத்தீர்க்க போகிறார்.
ராஜா கிட்ட இருக்கக்கூடிய மந்திரி சில காரியங்கள் வந்து கூட்டி பேசும்போது அது ஒரு ஆலோசனை மாதிரி அவர் சொல்லியிருக்காரு அந்த நேரத்துல.
ஆமா ஆமா, அதுதான் அதுதான் ஆலோசனை கொடுக்கிறது உண்மைதான், தேவைதான். ஆனா தீர்க்கதரிசி என்பது சாதாரணவங்க இல்ல. நீங்க அறையில முன்ன சொல்ல போனா நீங்க அறை வீட்டுக்குள்ள செய்து கூட ஊழியக்காரங்க பேச முடியும்.
மேன்மைக்குரியது. ஓகே ஓகே,
ஊழியக்காரங்க இன்னைக்கு அந்த மாதிரி ஊழியக்காரங்க வளர்ந்துருக்காங்க எனக்கு தெரியாது, ஆனா வளர முடியும் என்பது என்னுடைய விசுவாசம்.
இருக்காங்க இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க, இருக்கிறாங்க,
நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம கவனிக்கணும்.
இருக்கிறாங்க, கவனிக்கல, அவ்வளவுதான். ஆனா இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு தீர்க்கதரிசி வந்து சொல்லும் பொழுது அந்த இடத்துல தெளிவா சொல்ல முடியும். ஆனா இவர் உணர்ந்துட்டார், தாவீது வந்து உணர்ந்துட்டார்.
இப்ப நீங்க சொல்றது கரெக்டா எனக்கு புரியுதுயா? அந்த தீர்க்கதரிசியுடைய வார்த்தை தாவீதை இடைப்பட்டிருக்கு.
ம்
தாவீதோட இடைப்பட்ட பிறகுதான் தாவீது என்ன பண்றான், தீர்க்கதரிசி சொல்றது சாதாரண கிடையாது, ஆண்டவர் சொல்லி அனுப்புறாரு.
கண்டிப்பா அதேதான்.
இந்த நேரத்துல கூட நம்ம கீழ்ப்படியலைன்னா நம்ம எல்லாமே போயிடுன்னு சொல்லிட்டு என்ன பண்றான், மனம் திரும்புறான்.
ம் ஆமா ஆமா
அப்ப ஜனங்க அந்த மாதிரி ஊழியர் பேசும்போது சபைகளை வரும்போது கேட்டு கீழ்ப்படிஞ்சுட்டா அவங்க சேஃபா இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, இப்ப வந்து நீங்க அந்த மகா எனக்கு அதுல வந்து என்னன்னா கர்த்தருடைய கையிலே விழுவேன்.
சரி. விழுவே.
அப்பனா இனிமேட்டு எனக்கு வேற யாரும் இல்லை, அவர் தான்.
ம் ம்
ஏன்னா என்ன ஆடு மேய்ச்சி இருந்தா என்ன அழகு பார்த்தவர் அவர் தான், என்னை உயர்த்துவது அவர் தான்.
ம் ம்
சரி, ஏதோ என்னுடைய சுயமோ இல்ல சத்துருடைய போராட்டத்துல நான் விழுந்துட்டேன்.
ம் ம்
ஆனா நான் தெளிவடைஞ்ச பிறகு நான் மறுபடியும் கூட அதுல விழக்கூடாது, அதை தப்பிக்கணும்னு நினைக்கிறான் பாத்தீங்களா?
கரெக்ட்.
அப்ப இன்னைக்கு ஆவிக்குரிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏன் அதை உணர மாட்டாங்க?
இதுதான் பிரச்சனை. நம்ம வந்து தாவீதுக்கு வந்து எவ்வளவு வேலை இருந்திருக்கும்ல. தாவீது ஒரு ராஜா, தேசத்தையும் ஆளணும், அப்ப எதிரிகளையும் ஜெயிக்கணும், மக்களுக்கும் வந்து நல்லது செய்யணும், அப்ப தன்னையும் காத்துக்கணும்.
கண்டிப்பா செய்யணும், காத்து குடும்பத்தையும் பார்க்கணும்.
அப்ப ஆமா எல்லாத்தையும் பார்க்கணும். அந்த நேரங்கள்ல கவனிங்க, தீர்க்க தரிசனத்தையும் சில நேரத்துல வருது. வரும்போது தேவனுடைய நல்ல ஆண்டவர் தான், நம்ம ஆண்டவர் ஆராதிக்கிற ஆண்டவர் நல்லவர் தான்.
கண்டிப்பா.
அவர் சொல்லும் போது என்னன்னா நம்ம கேட்க மாட்டோம், கீழ்ப்படிய மாட்டோம். சரி, இவர் அப்படிதான் பேசுவார் பொழுது, தீர்க்கதரிசனம் தீர்க்கதரிசனம் பேசுவாங்க, அதனால அதுதான் பேசுவாங்க பொழுது அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. இல்லவே இல்லை, உங்க வாழ்க்கை குறித்து தான் பேசுவோம்.
கண்டிப்பா.
நீங்க நல்லா இருக்கணும் தான் தேவனுடைய விருப்பம்.
தீர்க்க தரிசனம் மேக்சிமம் வந்து வசனத்துல அதிகமானது தான் தீர்க்க தரிசனம். ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க, தீர்க்க தரிசனம் நம்பாதன்றாங்க. ஆனா பைபிள் என்ன சொல்லுது, தீர்க்க தரிசனம் இல்லாத தேசம் சீர்கெட்டு.
ஆமா ஆமா, தீர்க்க தரிசனம் இல்லாத இடங்களில சீர்கெட்டு போகும், அந்த சபையெல்லாம் சீர்கெட்டு போகும்.
அப்ப பைபிளை ஒட்டி அப்ப வந்து அந்த இடத்துக்கு
தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் தீர்க்கதரிசி என்பது வேற. தீர்க்கதரிசி வந்து தேவனுடைய வாய், தேவனுடைய கண். அவனுக்கு மறைவாய் ஒண்ணுமே இல்லை.
எதுவுமே கிடையாது.
அங்க என்ன நடக்கிறதோ அது அப்படியே ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, டோட்டலா தீர்க்கதரிசி வெளிப்படுத்துவாரு.
பேசுறேன்.
அதை வந்து செய்யலைன்னா தான் ஆண்டவர் கோவம் வரும். ஏன்னா அவனுக்கு தேவனுக்கு அடுத்த ஒரு ஸ்தானம். அவனுக்கு தேவனுக்கு எப்படி மறைவா இல்லாம இருக்கிறதோ அதே போல வேதத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தர் கண்ணு தெரியாத ஒரு தீர்க்கதரிசி இருப்பார். ஒரு ராஜா வந்து என்ன பண்ணுவான், அவன் ஒரு மாதிரி வேஷம் போட்டுன்னு மறைச்சு நின்னா அனுபவம் இந்த வியாதி சுகமா. அப்ப சொல்லுவான், எப்பா நீ கண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு நீ வேஷம் போடுறியா, நீ கட்டில் மேல நீ சாவடா. அவன் கண்ணு மாம்சிக கண்ணு தான் மறைக்கப்பட்டிருந்தாலும் ஆனா தேவனுடைய கண்கள் எப்பொழுதும் எந்த பக்கம் சுற்றி இருந்தாலும் அவனுக்கு மறைவா எந்த ஒரு காரியத்தை கர்த்தர் தீர்க்கதரிசிக்கு மாத்திரம் என்ன பண்ண மாட்டாரு, மறைவாவே இருக்க மாட்டார்.
ஆவிக்குரிய ஓகே ஓகே. அப்ப நல்லா கவனிச்சுங்க அன்பான சொந்த பந்தங்களே, இது ரொம்ப சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு இல்லையா?
நமக்கு நேரமே பத்தாது. ஆனா உங்களை தொடர்ந்து நாங்க பேசிட்டே இருப்போம், கவலைப்படாதீங்க.
ஆமா.
சுத்தி என்ன நீங்க புரிஞ்சுட்டு வச்சீங்களா, தீர்க்கதரிசி என்றால் தேவனோடு தேவனுடைய கண் வாயா இருக்கிறார். அப்ப வந்து நீங்கள் தவறு செய்யும் போதும் உங்களை சுட்டி காட்டுவதும் தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தான்.
எஸ்.
ஊழியருடைய சுயத்திலையும் சுய கருத்திலும் பேசல. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க.
ஆமா. ம்.
அதை தான் தேவன் தாவீதுக்கு உணர்த்தினால் தாவீது உணர்வடைந்தான். அதை திரும்ப என்ன பண்ண போறோம், நாளைக்கு கேட்க போறோம். காத்திருங்கள், கர்த்தர் உங்க கூட இருப்பார். ஆமென்.
சுவாமி.